அனைவரையும் அனைவருக்கும் வணக்கம். இது எவரையும் புண்படுத்தும் நோக்கில் எடுக்கப்பட்டவை அல்ல. முப்பது ரூபாய்க்கு உற்பத்தி செய்யப்படும் ஒரு லிட்டர் பெட்ரோலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பதா சுப்பிரமணியம் சுவாமி பாய்ச்சல். சாரு இப்போ தாங்க இந்தியா வந்திருக்காரு, இனிமேல் தான் ஏதாவது கருத்து சொல்லுவார், கொஞ்சம் பொறுங்க. பதினாலாம் தேதி முதல் நாற்பத்தைந்து நாள் தொடர் படப்பிடிப்பில் ரஜினி. சரி, கொரோனா பாதுகாப்புக்காக தனி டாக்டர் நியமனம். அண்ணாத்த, அந்த டாக்டரு உங்களுக்கா இல்லை கொரோனாவுக்கா? சரி, யோசிச்சு சொல்லுங்கள். ஜே மீது எந்த குற்றச்சாட்டும் உச்சநீதிமன்றம் கூறவில்லை. அப்படிங்களா சார்? அப்புறம் எதுக்கு இந்த கோர்ட்டு கேஸு ஜெயிலு அப்படின்னு மேடம் அலைஞ்சிட்டு இருந்தாங்க? தெரியல. ஆக்ராவில் பிரதமர் மோடி பேச்சு, கடந்த கால சட்டங்கள் இப்போது சுமையாக உள்ளன. மோடி சாப், கடந்த கால சட்டம் இல்லை, நம்ம போட்ட சட்டமே நமக்கு எதிராக வந்து நிற்கிது. யாரோ சொல்லிட்டாங்க இவ்வளோக்கு, அதான் விவசாயிகள்லாம் டெல்லிக்கு வந்துட்டானுங்க. சென்னை ரேஸ் பயிற்சி நிறுவனத்தை ரூபாய் நூறு கோடிக்கு வாங்கிய கல்பாத்தி குழுமம். பாஸு, இது பயிற்சி நிறுவனம், பாடம் தான் எடுக்கணும், படம் காட்டக்கூடாது. விஜய் சேதுபதிக்கு வில்லனாக மாறிய இயக்குனர் மகிழ் திருமேனி. ஓ, வில்லனுக்கே வில்லனா? சரி, இருக்கட்டும், பார்க்கலாம். நன்றி.